இருள் சேர் இருவினை.
சரி.
அப்போ இருவினை, நன்மை தீமை ரெண்டுமே வந்து இருள் வினை தான்.
தீமை. ஆ.
அது அது வந்து நம்மளை இருளுக்குள்ளே தான் தள்ளும், அஞ்ஞான இருளில் தான் தள்ளும்.
ம். ஓ!
நல்லது செஞ்சாலும் இரு அது வினை தான், தீயது செஞ்சாலும் வினை தான்.
ஓ!
அப்போ இருள் சேர் இருவினைன்னு சொல்லி வல்ல வள்ளுவர் எழுதுறாரு.
வள்ளுவர் சொல்லியிருக்கார்.
அது மாதிரி நம்மளுடைய ஆணவ மூலம்னால நம்ம வந்து ஏதோ ஏதோ ஒரு வினை செஞ்சதுக்கப்புறமா அந்த வினைகள் என்ன ஆகுதுன்னா கன்மம் அப்படிங்கக்கூடிய பேர் எடுக்குது.
ம். சரி.
அந்த கன்மம் பேர் தான் நம்மளுடைய லைஃப்பில் எங்கே ஸ்டார்ட் ஆகி எங்கே ஓட போய் எங்கே போய் முட்டை போகிறோன்றது அந்த அந்த ஸ்டார்டிங் தான்.
ஓ!
அப்போ நான் செய்த எனது மலங்களால் ஏற்பட்ட எனது மாயைக்கு கொடுத்த அந்த மாயையால் ஏற்பட்ட ஆணவ மலத்தால் நான் செய்த குழப்பங்களால் எனது கரு எனது அந்த ஆன்மாவை நான் எப்படி வழி நடத்திட்டேன்.
ம்.
அப்படி ஃபஸ்ட்டு த்ரோ தான் அடிச்சு ஒரு த்ரோ பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த த்ரோ தப்பாக பண்ணிட்டேன்.
ம். ஓகே.
அவர் கொடுத்த சிருஷ்டியை நான் அறிவாக மாற்றி உள்ளே போயிருக்கணும்.
ம்.
ஆனால் என்ன பண்ணிட்டேன்னா மயக்க மருந்து கொஞ்சம் நல்லா இருக்குன்னு சொல்லி இன்னும் ரெண்டு டோஸ் வாங்கி போட்டு சாப்பிட்ட மாதிரி நான் கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்டு என்ன பண்ணிட்டேன்னா ஹோல்ட் ஆகிட்டேன்.
ம். ம்.
இப்போ கன்மம்னு ஒன்று ஆரம்பிச்சிருச்சு. இந்த கன்மம் வந்து என்ன செய்யுதுன்னா என்னை வந்து உயிருக்குள்ளே திருப்பி தள்ளுது.
ம்.
இதை போட்டு குழப்பிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ அது ஆணவம், கன்மம், மாயை, இது வந்து மூன்று மலங்கள்னு சொல்கிறாங்க.
ம்.
அதனால தான் வந்து மூன்று பட்டைகள் அடிக்கிறது.
ஓ!
ஓகேங்களா? பதி, பசு, பாசம்.
ப
அப்போ பசுவுடைய மலம் தான் வந்து ஆணவம், கன்மம், மாயை.
ம்.
அப்போ பசுவுடைய மலம் எதுனா சாணம். அப்போ சாணத்தை எரிச்சதுக்கு அப்புறமா திருநீராக மாறுது.
சரி. ஆமா.
அப்போ ஆணவம், கன்மம், மாயை எரித்து ஒன்றும் இல்லாமல் டிஸ்ட்ராய் பண்ணதுக்கப்புறமா அதை திருநீராக போட்டதுக்கப்புறமா நான் வந்து எல்லாத்தையும் எரிச்சிட்டு நான் இறைவன் பொருளாகிட்டேன்னு சொல்கிறது தான் அந்த அதனுடைய குறியீடுகள்.